Kalamaamani vikraman அவர்களின் Nandhipurathu nayagi, அத்தியாயம் பதினெட்டு, பார்த்திவேந்திரன் சீற்றம்.
நீ வந்துவிட்டாய் என்று தளபதிக்கு யாராவது கூறியிருப்பார்களா?
குந்தவை மூச்சு விடாமல் கேட்டாள். அருண்மொழி மெல்ல நகைத்து, <laughs> அக்கா, உங்களுக்கு கோபம் வந்து இப்போதுதான் பார்க்கிறேன். எத்தனையோ போர்களைக் கண்டஞ்சாத பார்த்திபேந்திரன் உங்கள் கர்ஜனையில் கலங்கிவிட்டானே. நான் வந்திருப்பது அவனுக்கு தெரியாது. அப்படி தெரிந்திருந்தால் இப்படியெல்லாம் வந்திருக்க மாட்டான். யாரோ அவனுக்கு தவறாக ஏதோ கூறியிருக்கிறார்கள். இருந்தாலும் நான் இங்கு இரண்டொரு நாட்களுக்கு மேல் தங்கியிருக்க முடியாது. நான் இங்கிருந்து புறப்பட்டது முதல் திரும்பி வந்தவரையை ஒன்றுவிடாமல் கூற வேண்டும் என்ற துடிப்பு எனக்கு இருக்கிறது. முழுவதும் கூற முடியுமா என்பது சந்தேகமே. அந்த காளாமுகருடன் வந்து சேர்ந்து கொள்வதற்காக கூறியிருக்கிறேன் என்றான்.
மீண்டும் பயணமா அக்கா?
என்று வானதி கேட்டாள். ஆகா, கற்சிலை பேசுகிறதே என்றான் அருண்மொழி நகைத்தவாறு. வானதியும் குந்தவையும் சேர்ந்து சிரித்து விட்டார்கள். இந்த பேசாத மடந்தையுடன் எப்படி இவ்வளவு நாட்களை கழித்தீர்களோ?
வானதியா பேசாதவள்? அவள் என்னிடம் கலகலப்பாக பேசாமல் வேறு யாருடன் பேச ஆசைப்படுவாள்? வானதியுடன் இவ்வளவு ஆண்டும் நான் உடன் இருந்ததால் ஒருவேளை அவளை பெரிய வாயாடியாக ஆக்கியிருப்பேனோ என்னவோ. நீ வந்தவுடனேயே பேசவில்லை என்றால் அதுதான் பெண்களுக்கு ஏற்பட்டு இருக்கும் ஒரு சிறப்பான குணம். அவரை கேள்விக்கு மேல் கேள்வி கேட்டு திணறச் செய்கிறேன் பாருங்கள் அக்கா.
என்றாள் வானதி. குந்தவையும் அருண்மொழியும் மீண்டும் நகைத்தனர். அங்கு சிரிப்பொலி எழுந்து கொண்டிருந்த போது மாளிகையின் வெளிமதிலை தாண்டி குதிரையின் மீது மெல்ல அமர்ந்து சோர்ந்த உள்ளத்தோடு சென்று கொண்டிருந்தான் பார்த்திபேந்திரன். பொன் மாளிகையில் இரண்டாவது முறையாக இளைய பிராட்டியார் அவனை அவமானப்பட வைத்து விட்டார். அவனுக்கு தன் கோபத்தை யார் மீது காட்டுவது என்றே புரியவில்லை. சிறிது காலமாக அவன் கோபமெல்லாம் சோழ சாம்ராஜ்யத்தின் மீதே திரும்பியிருந்தது. அது அவன் உள்ளத்துக்குள்ளேயே புகைந்து கொண்டிருந்தது. சோழ நாட்டில் தன் தகுதிக்கேற்ற மதிப்பு கொடுக்கவில்லை என்று அவன் உணர ஆரம்பித்தான். பழுவேட்டரையர் தனாதிகாரியாகவும் அமைச்சராகவும் ஆட்சி செலுத்த முனைந்ததோடன்றி தன் வேலையிலும் தலையிடுவது அவனுக்கு கோபத்தை விளைவித்தது. நாட்டில் கள்ள நாணய நடமாட்டம் அதிகரித்து நாணயச் சாலையிலிருந்து பொன் நாணயங்கள் களவு போவது போன்ற செயல்களில் மறைமுகமாக நாட்டுக்காவல் படையை அவர் குறை கூறுவது கேட்டு அவன் மனம் வருந்தினான். அது பற்றி பழுவேட்டரையரிடம் பேசிய போது பேச்சு வளர்ந்து சற்று உஷ்ணமாகவே முடிந்தது. அதிலிருந்து பார்த்திபேந்திரன் உற்சாகம் குறைந்தான். அவனுடைய இளமை கனவை நனவாக்க அவன் தீட்டி வந்த பல திட்டங்கள் கைகூடி வந்தன.
அவனுக்கு போட்டி என்று கருதிய ஒரே ஒருவன் வல்லவரையன் வந்தியத்தேவன் தான். அவனையும் இனி தலையெடுக்க முடியாதவாறு செய்த பிறகு அவன் கனவு பலித்து வருவது போல்தான் காணப்பட்டது. ஆனால் சோழ நாட்டு படைத்தலைமை பதவி என்பது பிறகு அவனுக்கு ரசிக்காமல் போய்விட்டது. அவன் வீரம் திரண்ட தோள்களையுடையவன். சேவூர் போர்க்களத்தில் ஆதித்த கரிகாலனுடன் ஒன்று சேர்ந்து வீரபாண்டியனை எதிர்த்து போரிட்டு தன் வலிமையை உணர்த்தியவன். வழி வழியாக வந்த பெரும் பல்லவர்கள் பரம்பரையில் வந்தவன். அவன் படைத்தலைமை ஏற்ற பிறகு சோழ நாட்டில் யுத்தம் ஒன்று கூட வரவில்லை. சிறு குழப்பங்கூட நடைபெறவில்லை. காஞ்சிமா நகருக்கு வரும்போது அவனுக்கு அந்த ஆர்வம் உறுதிப்படும். பழைய பல்லவ அரண்மனை பாழடைந்து கிடப்பதும் புதிய பொன் மாளிகை பொலியுடன் திகழ்வதும் அந்த மாளிகை மீது புலிக்கொடி கம்பீரமாக பறப்பதும் அவன் மனவேதனையை அதிகரிக்கச் செய்யும். மாமல்லபுரத்தில் மௌன தவம் செய்யும் சிற்பங்களை காணும் போது அவன் இதயக்கனல் கொழுந்து விட்டெரியும். புதரும் காடும் மண்டி மல்லையை மறைத்திருந்தது பல்லவ பெருமையையே மறைத்திருப்பது போன்று அவனுக்கு தோன்றும். அவனுடைய மாமன் கம்பவர்மன் கூரத்தில் வாழ்ந்து வந்தார். அவரை போய் பார்க்கும்போது அவர் பழைய பல்லவ பெருமையை கூறுவார். களப்பிரர்களை காஞ்சியிலிருந்து விரட்டி அடித்த பல்லவ மன்னரை பற்றி கூறுவார். சமுத்திரகுப்தன் எனும் வடநாட்டு மன்னன் படையெடுத்து வந்தபோது அவனை தடுத்து நிறுத்திய விஷ்ணுகோபனை பற்றி கூறுவார். வாதாபியை வென்று அதை கொளுத்தி மானங்காத்த மாமல்லரை பற்றி கூறுவார். கைலாசநாதர் ஆலயம் அமைத்த ராஜசிம்மரின் பெருமை கூறுவார். சோழ நாட்டிலே நந்திபுர கோட்டை கட்டியவரை பற்றியும் தமிழகத்து மூவேந்தர்களை புறங்காட்டி தெள்ளாற்றுப் போரில் வாகை சூடிய நந்திவர்மனின் வீரத்தை பற்றியும் கூறுவார். எல்லாவற்றையும் கூறிவிட்டு அவர் பார்த்திபேந்திரனை அருகே அழைத்து,
அப்படியெல்லாம் பெருமையாக வாழ்ந்த குலம் இன்று அடிமைப்பணி புரிகிறது தம்பி. நீ மனதிலே பெரும் பதவி வகிப்பதாக எண்ணிவிட வேண்டாம். உன் குலத்தை அழித்தவனுக்கு நீ பணிபுரிகிறாய். நீ பழைய கதை மறந்து விட்டாயா? பல ஆண்டுகளுக்கு முன்பு இதே காஞ்சி மாநகரில் அபராஜிதவர்மர் ஆட்சி புரிந்து வந்தார். அப்போது இந்த சோழ சாம்ராஜ்யம் கையகலம் கூட இல்லாத நாடு. சீரிப்பாயும் புலிக்கு நமது காளையை கண்டால் அப்போது நடுக்கம் இருந்தாலும் அபராஜிதனுக்கு ஆதித்த சோழனுக்கும் நெருங்கிய நட்பிருந்தது. சோழரை எதிர்த்து பல நாட்டு மன்னர்கள் திரண்டு வந்தனர். அபராஜிதர் திருப்புறம்பியத்தில் ஆதித்த சோழனுக்கு பேருதவி செய்தார். நன்றி மறந்த அந்த ஆதித்தன் என்ன செய்தான் தெரியுமா? அந்த சிநேகித துரோகி என்ன செய்தான் தெரியுமா? அபராஜிதனை வஞ்சகமாக யானை மீது இருக்கும் போது கொன்று விட்டான்.
அந்த பாவம் வீண் போகவில்லை. பராந்தகனின் தலைமகனும் காளை வயதில் கொல்லப்பட்டான். நம் பல்லவ சந்ததி அழிந்தது. வெகு எளிதில் பல்லவ சாம்ராஜ்யத்தை தன் நாட்டுடன் சேர்த்து கொண்டான். நம் பெருமையை மறக்கடித்தான். சிற்றரசர் என்று பெயர் கூட நமக்கு கிடையாது. திருக்கோவலூராருக்கு தனி பெருமை, வைதும்பருக்கு தனிப்பெருமை, கடம்பூராருக்கும் தனிப்பெருமை, ஏன் பழுவேட்டரையருக்கும் தனி மதிப்பு. அவர் சோழ நாட்டையே ஆட்டி வைக்கிறார். தனிக்கொடி அவருக்கு. ஹர்ஷரை கலக்க அடித்த புலிகேசியை நடுநடுங்கச் செய்த பல்லவருக்கு ஜான் இடம் பூமி கூட கிடையாது. பல்லவ குல தோன்றல் படைத்தளபதியாக பதவி வகித்து சோழர் பெருமையை உயர வழி செய்கிறார்
என்பார். கம்பவர்மன் கூறி வரும்போது பல்லவேந்திரனின் ரத்தம் கொதிக்கும்.
இன்றே படைத்தலைவர் பதவியை உதறித் தள்ளி போர்க்கொடி பிடித்து பல்லவ சாம்ராஜ்யத்தை ஸ்தாபித்து விடலாம். இப்போது இது வெகு எளிது
என ஒரு கணம் அவன் உள்ளம் துள்ளும். பார்த்திவேந்திரன் அவ்வளவு அவசரக்காரன் அல்லன். அவன் புது சாம்ராஜ்ய ஆசையை திடீரென வெளியில் காட்டிக் கொள்ளவில்லை. மெல்ல ஆயுதங்களை சேகரித்தான். அவற்றை ஜனநடமாட்டமற்ற மாமல்லபுரத்து காடுகளில் ஒளித்து வைத்தான். அது குறித்து அவன் அடிக்கடி Thanjai யினின்று காஞ்சிக்கு வர நேர்ந்தது. சோழ சாம்ராஜ்ய படைத்தலைவனாக இருந்தபடியால் அவனது செயல் மீது ஐயம் கொள்ளும் அளவிற்கு எவருக்கும் துணிவு ஏற்படவில்லை. காஞ்சி மாளிகை சம்பவத்திற்கு பிறகு சில நாட்கள் கழித்து மாமல்லபுரத்து வடகோடியில் அடர்ந்து வளர்ந்திருந்த குறுங்காட்டின் ஒற்றையடி பாதை வழியாக பார்த்திவேந்திரன் மெல்ல சென்று கொண்டிருந்தான். கொடிவழியின் மூலம் மெல்ல நடந்து அடர்ந்த காட்டினுள் நுழைந்து கொண்டிருந்தான். தன் குதிரையை மறைவான ஓர் இடத்திலே கட்டிவிட்டு சுற்றும் முற்றும் பார்த்துவிட்டு நடக்கலானான். அவன் சுற்றும் முற்றும் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அந்த வனாந்திர பகுதிக்கு எவரும் வரமாட்டார்கள். எனினும் அவனுடைய குற்றம் நிறைந்த குறுகுறுப்பு இதயம் ஏனோ அஞ்சியது. அவன் சுதந்திர பல்லவ சாம்ராஜ்யத்தை நிறுவ துணிந்து விட்டான். என்றாலும் பழம் பழுக்கும் முன்னர் வெம்பி விழுந்துவிடக் கூடாது என்ற ஒரே எண்ணம்தான். அருண்மொழி வரவிருக்கும் இச்சமயத்தே தன் செய்கை தெரிந்துவிட்டால் அருண்மொழி முதலில் நம்ப மாட்டான். ஏன், சோழ நாட்டில் எவருமே நம்ப மாட்டார்கள். தக்க தடயத்துடன் அருண்மொழி அறிய வந்தால் ஒருவேளை தன் மனதை மாற்றிவிடலாம், அல்லது தன் செயலுக்கு நேர்விரோதமாக நின்று அழிக்க முற்படலாம். அதனால் பார்த்திபேந்திரன் மிக கவனமாக செயல்களை செய்து கொண்டிருந்த போது அவனை தொடர்ந்து அவன் அறியாமல் இரண்டு பேர் வந்து கொண்டிருந்தனர். ஒருவர் காளாமுகர், மற்றொருவன் ரவிதாசன்.